Hello, welcome to Suchi Samayal. எப்பவும் போல் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். டிலே பண்ணாமல் ஸ்ட்ரெயிட்டாக ரெசிபிக்குள்ளே போயிடலாம். நான் ஒரு மிக்சி ஜார் வச்சுருக்கேன். அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் போட்டிருக்கேன். ஒரு 5-6 முந்திரி, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், 2 கிராம்பு, கொஞ்சமாக பட்டை, காரத்துக்கு தகுந்த மாதிரி வர மிளகா போட்டுக்கோங்க. இதெல்லாம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதுதான் மசாலா. ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் நல்லா சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சதும் அது கூட ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். அதை ரெண்டாக உடச்சி போட்டிருக்கேன். சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கும்போது ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து போட்டிருக்கிறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசம் நல்லா போகட்டும். இதோட பச்சை வாசம் போனதுக்கப்புறம் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளியை அரைச்சி போடும்போது கிரேவி ரொம்ப நல்லா வரும். அதனால் நான் அரைச்சி போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 3 ஸ்பூன் வந்து குழம்புத்தூள் போட்டிருக்கேன். குழம்புத்தூள் இல்லை அப்படின்னா மல்லித்தூளும் மிளகாத்தூளும் போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த ரெசிபிக்கு மசாலா எதுவும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அந்த அரைச்ச மசாலாவை வந்து இதில் ஊற்றிக்கிறேன். அந்த மசாலாவையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வேக வச்ச சுண்டலை வந்து போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு குக்கரில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்திருக்கேன். இது வந்து நைட்டே நான் ஊற வச்சுருந்தேன். அதை வந்து காலையில் நல்லா கொஞ்சம் உப்பு போட்டு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த சுண்டலை வந்து ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கூட 2 பச்சை மிளகா வந்து கீறி போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு நல்லா வேக வச்சோம் அப்படின்னா கிரேவி ரெடி ஆகிடும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். என்னோடய ரெசிபிஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Recipe எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.